Ankita, ஏ அங்கிதா, அங்கிதா, சாரி
சுபா, அமைதியா உட்காரு.
அங்கிதா, காலேஜ்லயும் இல்லை, மெயின் லைப்ரரியிலயும் இல்லை, அப்புறம் எதுக்கு டெய்லி இங்கே வர?
ம், பொறுமையா இரு, நான் சொல்றேன்டி. ம் அக்கார்டிங் டு my research, மனுஷனோட மூளைக்கு நிறைய வருஷம் ஆயுள் இருக்கான்.
ம்
இது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ், ஆர்டிகல்ஸ், ஈவெண்ட்ஸ் இதை பற்றிலாம் பெரிய பெரிய சயின்டிஸ்டுகள்லாம் ஸ்டடி பண்ணி எழுதின புக்ஸ், அப்புறம் பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் இங்கே மட்டும்தான் கிடைக்கும்.
ம்
I think you might hear about it. ரீசெண்டாக பார்த்தனா கடாகஜனோட மூளை கூட கிடைச்சிருக்கு.
ஓ போது நிறுத்தடி, நான் காலையில இருந்து சாப்பிடல, ரொம்ப பசிக்குது, வா கேன்டீன் போலாம்.
ம், சரி போகலாம்.
என்னடா ஆர்டர் பண்றது? Shall we go for cappuccino? No no, better will order vanilla cappuccino. I think Cafe America. Okay, yes.
Sir half tea குடிக்கிற ஒன் பை டூ டீக்கு இவ்வளோ பில்டப் தேவையா? ம் ம் ஆ.
டே பாலு, டீ நல்லனா என்னடா பண்ணுவேன்? பப்பா டீ நல்லா இவங்கிட்டே காசை வாங்கிக்கணும். அந்த காசை வச்சுக்கிட்டு நான் காஃபி ஆர்டர் பண்ணுவேன்.
ம் ம்
காஃபியும் நல்லா இல்லைனா காஃபியும் நல்லா இல்லைனா இவனை நான் ஆன்லைன்ல வித்துருவேன்.
அடங்கொய்யால, விட்டா என்னையே வித்துருவீங்க போல
நான் நெக்ஸ்ட் வீக்
ஆமா,
இருக்கே.
ஊருக்கு போகலான்னு இருக்கேன்.
இனிமே இருந்தா எனக்கு தான் ஆபத்து, நான் போறேன்.
ஏ நானி,
அக்கா இந்த வரேன்க்கா.
கூல்.
இன்னைக்கு நான் பார்க்க எப்படி இருக்கேன்?
அக்கா அக்கா என்ன கேள்விக்கா இது? நந்தினி பாலு, ரெட் லேபிள் டீ தூள், நாட்டு சக்கரை போட்ட ஸ்ட்ராங்கான டீ மாதிரி இருக்கிறீங்க.
நிஜமாவா?
உங்க மேல சத்தியமா சொல்றேக்கா. ரொம்ப நன்றிக்கா.
தேங்க்யூடா தம்பி. இந்த மாதிரி டெய்லி என்ன சொல்லிட்டு.
அப்படியே ஆகட்டும்.
ஓகே.
அக்கா நான் ஒன்னு சொல்லுவேன், தயவு செஞ்சு நீங்க கோச்சு கூடாதுக்கா.
ம்
நானு புகழ்ந்தது உங்களை இல்லக்கா, பக்கத்துல உட்காந்துருக்கிறாங்களே இவங்களே.
புடி, இனிமே என்ன பத்தி மட்டும் சொல்லு.
thanks அக்கா. ஏக்கோ, ஜூல இருக்கிற யானையை புகழ்ந்து என்னக்கா பிரயோஜனம்?
போடா.
அங்க பாரு, அந்த கார் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ரொம்பவே செக்ஸியா இருக்குல்ல?
ஏய், உனக்கு ஒன்று தெரியுமா? என் அப்பா இந்த கார் தான் புக் பண்ணிருக்காரு. நாளைக்கு என் பர்த்டேக்கு இதுதான் கிஃப்ட் பண்ண போறாரு. எவ்வளோ அழகான கலர் நான் சூஸ் பண்ணிருக்கேன் தெரியுமா?
சூப்பர் டி. ம்,
நாளையில இருந்து நல்லா ட்ரிப் அடிக்கலாம்.
பாண்டிச்சேரி.
அங்கேயும் போகலாம். எவ்வளோ ஆச்சு?
நூற்றம்பது ரூபா மேடம்.
ம், இந்தாங்க.
Hi, wish you happy birthday.
Hello, thank you,
A beautiful flowers for very beautiful lady.
thank you so much.
This is Ricky, service advisor.
Oh okay
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. நீங்கள் உட்கார போகிற இந்த கார் இருக்கே, ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணதுங்க. ஆ anyways, please get in.
okay.
ம் ஒர்க் அவுட் ஆகிடும் போலயே. Excuse me,
ஆ
உங்களை பார்க்கும்போது என் மனசு என்கிட்ட ஒன்று சொல்ல சொல்லுது, சொல்லலாமா?
ம்,
ஜிம்மிக்கு மாதிரி கண்ணு, ராமர் வில்லு மாதிரி இருக்க காது, பரத நாட்டியம் ஆடுற கூந்தல், மாதுளப்பழம் மாதிரி உதடு, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த சந்திரன் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த ஒளி மாதிரி சூப்பரா இருக்கீங்க. ஏன் சார்பா அந்த சந்திரனுக்கு thanks. ஏன்னு கேளுங்களேன், ஏன்னா அந்த ஒளி என் கண்ணு முன்னாடி இப்படி வந்து தெரியுது இல்லை.
அப்படியா? ஏ,
Anyways, please welcome.
thank you.
Congratulations madam, you have done a good choice madam.
Oh
Please take your car key.
oh thanks.
உள்ள எங்களோட சர்வீஸ் அட்வைசர் இருக்காரு, அவரு கார் டெலிவரி பண்ணுவார்.
Okay, thank you.
ah thank you.
Excuse me,
Yes, ah
car key வாங்கிக்கோங்க.
yes please.
நான் ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு வரேன்.
ஓகே.
கார் எங்க போச்சு? இங்க தானே இருந்துச்சு. ஓ காட். ஐயோ, manager,
Yes madam,
where is my car?
already உங்கள் காரை உங்கள் பாய் ஃப்ரெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாரு.
Huh, what?
ஆ ஆ யா.
ஏன் பாய் ஃப்ரெண்டா? Shut up.
Hello, don't worry bye, நானே இப்போ எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நானே சென்னை கிளம்பி போகிறேன். ம்.
அதான் அப்பயே சொன்னேன், அந்த வேலையெல்லாம் பண்ணாதறான்னு. எங்கேயாவது என் பேச்சை கேட்டியா? இப்போ பாரு எப்படி வந்து மாட்டிருக்கோன்னு.
இங்கே வர்றாசா நல்லா இருப்ப, காசு கொடுப்பா.
காசெல்லாம் இல்லைக்கா.
ம், வச்சிருக்கிறது பல்சரு, ஆனால் பர்ஸில் பத்து பைசா கிடையாது. ஓ ஜிம்பாடியா? ஓ நம்ம சுப்ரீம் ஸ்டாரு சரத்குமார் மாதிரி டபுள் ஆக்ஷனு. உங்களுக்கு உடம்பு ரெண்டு, உருவம் ஒன்று. ஆனால் எங்களுக்கு உடம்பு ஒன்று, உள்ள மனசு ரெண்டு. பார்க்குறிய மாமா? சீக்கிரம் எடு. ஆ
ஏய் பொறுமையாடா. ஆமா, கார் ஏன்டா விட்டு வந்த? புது கார்ரா, ரிஸ்க் அதுக்கு. நிச்சயமா நமக்கு வேற கார் கிடைக்கும். ஏய் நிறுத்துறா நிறுத்துறா. என்னவாடா உன் ஃபிலாசபி? ஓ எப்பா, ரெண்டு எண்ணி விட்டுங்க. டேய் இந்தாடா, என்னடா யோசிச்சுட்டு இருக்க? நான் இந்த திருநங்கைகளை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன்டா. முன்னாடியே அந்த யூஎஸ் ஜேர்னலிஸ்ட்டை பற்றி ஒரு ஆர்டிகல் படிச்சேன்டா. அதில் ஒரு திருநங்கைகளை பற்றி நிறைய விஷயம் எழுதியிருக்காருடா. ஆக்சுவலி இந்த இயற்கை எல்லாருக்கும் சமம் அப்படின்னா இந்த சொசைட்டி ஆண்டா அவங்கள கீழே இறக்கி பார்க்குது. இதில் இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
அவங்களுக்குலாம் ஆறாம் அறிவு நல்லா வேலை செய்யும். அதாவது முன்னாடி நடந்த விஷயங்கள், பின்னாடி நடக்க போகிற விஷயங்கள்னு எல்லாமே தெரியுமா?
ஆ.
அம்மா ரெண்டு இளநீ கொடுங்க.
எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரணும்னு தோணல. இந்த காலத்தில் யாரா இதெல்லாம் நம்புறாங்க? நானும் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அந்த ஆர்டிகல் உண்மை சம்பவத்தை எழுதப்பட்டதுடா. அது சரி, நீ அப்படியே சைட் அடிச்சுட்டு நான் அப்படியே போய் புக் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கிளாஸ் அட்டன் பண்ண முடியல. ஆ, இன்னைக்கு பியூட்டி பார்லர் போகணும். Take care.
ஒன்று மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, பியூட்டி பார்லர் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு. அது சரி, நமக்கு எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலைலாம்? ரிக்கி! ராகுல், ரிக்கி, ரிலாக்ஸ், எனக்கு எதுவும் ஆகல.